சூட்டுக்கோல் ராமலிங்க விலாசம் அருள்மிகு கட்டிக்குளம் மாயாண்டி சுவாமிகளுடைய தர்மகர்த்தா மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா தட்சிணாமூர்த்தி அவர்களின் சார்பாக இங்கு யமதர்மனாக நடித்துக் கொண்டிருக்கும் மாப்பிள்ளை ஆண்டவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொருத்துகின்றேன். அடுத்தபடியாக இங்கு யமதர்மனாக நடித்துக் கொண்டிருக்கும் மாப்பிள்ளை ஆண்டவர் அவர்களுக்கு எங்களின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த பொன்னாடையை பொருத்துகின்றேன்.
மதுரை பழங்கானத்தைச் சேர்ந்த எங்களது ஆசிரியருமான மதிப்பிற்குரிய செல்வமணி ஐயா அவர்களின் மாணவர்களாகிய நாங்கள் இங்கு யமதர்மனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் ஆண்டவர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துகின்றோம்.
வயல்சேரி மிருதங்க வித்வான் சுப்பிரமணிய வேளார் பேரன் வயல்சேரி சீன் அமைப்பாளர் செல்வம் அவர்களின் சார்பாக மாப்பிள்ளை ஆண்டவர்களுக்கு இந்த பொன்னாடையும் இந்த ஐநூறு ரூபாயும் அன்பளிப்பாக அளிக்கின்றார்.
ஏனாதி எஸ் கே ராமலிங்கம் அவருடைய குடும்பத்துடைய சார்பாக அரங்கேற்ற நாயகனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் ஆண்டவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
இங்கு யமதர்மனாக அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கும் அருமை மாமா சூட்டுக்கோல் மாயாண்டி சோகப்பா சுவாமி இவருடைய அருள் ஆசி பெற்று என்றென்றும் நீடுகோடி வாழ வேண்டும் என்று என்னுடைய அண்ணன் டி எம் பாலமுருகன் சார்பாக இந்த பொன்னாடை அணிவிக்கிறேன். அப்படி இருங்க, நான் நான் ஒன்றும் போடணும். எனது சார்பாகவும் எங்களது குடும்பத்தின் சார்பாகவும் எங்களது அண்ணன் பாலன் அண்ணன் சார்பாகவும் இசைக்குழு சார்பாகவும் இவர்களுக்கு பொன்னாடை எடுத்து என்னுடைய சார்பாக பொன்னாடை கௌரவப்படுகிறேன்.
தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தினுடைய தலைவர் போற்றுதல் கூடிய அருமை மாமா டி வி ஜெயம் அவர்களுடைய சார்பாக இங்கே அரங்கேற்ற நாயகனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மானாமதுரையை சேர்ந்த ஆண்டவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றோம்.
பூரா எடுத்து ஒரு தனியாக வாங்கி பார்ப்பேன்.
வயல்சேரியை சேர்ந்த நடராஜன் மாமா அவர்களின் மகன் சீனிவாசன் குடும்பத்தினர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
இங்கு தாளம் வீசிக் கொண்டிருக்கும் நாகராஜ் அவர்கள் சார்பாக அரை மாமாவிற்கு அவர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மானாமதுரை முன்னாள் மண்பாண்ட கூட்டுறவு சங்க தலைவர் ஸ்ரீ சேது வேளார் பூமையில் குடும்பத்தினர் எஸ் அடைக்கலம் பிரசன்னா அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ராஜநடிகை சர்தார் கலைச்செல்வி அவர்கள் சார்பாக இங்கே யமதர்மா எடுத்துக்கொண்டு அரை மாமா ஆண்டவர் அவர்களுக்கு பொன்னாடை அணிந்து கௌரவிக்கப்படுகிறது.
போற்றுதலுக்குரிய தெற்கு தெரை சேர்ந்த காசி சிவாச்சாரியார் அவர்களுடைய சார்பாக இங்கே அரங்கேற்ற நாயனாக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கின்றார்கள்.
சக்குடி சமையல் சந்திரன் மீனாட்சி அவர்களின் சார்பாக முருகன் அவர்களின் சார்பாக பொன்னாடை அன்பளிப்பு வழங்கப்படுகிறது.
ஆரப்பாளையத்தை சேர்ந்த இது கதிரேசன் அவர்களுடைய குடும்பத்துடைய சார்பாக இருநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது. திரு துணைவன் அவர்களுடைய குடும்பத்துடைய சார்பாக ஐநூற்றி ஒன்று ஒன்று வழங்கி பெருமைப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக ஏனாரியை சேர்ந்த என் பி எம் முனிச்சாமி அவர்களுடைய சார்பாக இருநூறு ரூபாய் அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக Mayakulam madhavan அவர்களுடைய சார்பாக இங்கே அரங்கேற்ற நாயகன் ஆண்டவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள்.
அண்ணே, மானா மானாமதுரை நாடக நடிகர்.
மானாமதுரை சூரியர் கனக சபாபதியுடைய பிள்ளைகளுடைய நாடக நடிகர் சங்கத்துடைய சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவிக்கின்றார்கள்.
ஆரப்பாளையம் முன்னாள் ராஜ நடிகர் லட்சுமணன் வேளார் அவர்களின் பேரனுமாகிய கார்த்திக் சிவாச்சாரியார் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. மானாமதுரை மாயாண்டி சுவாமி பஜனை மடத்தில் தாள கலைஞராக இருக்கும் எனது அண்ணன் ஆண்டவர் அவர்களுக்கு தாள கலைஞர் இளமகன் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மற்ற யாரும் வந்து பொன்னாடை போட்டால் போடுங்க, நாடக கதை நடத்தணும். வாங்க வாங்க.
ஈரேழு உலகத்தையும் காக்கக்கூடிய ஆட்சி ஆளக்கூடிய தேவர்கள் ஏழு நபர்களில் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய இந்திர தேவனை கூட இந்திரன், அக்னி, வாயு, வர்ணன் என்று அவர்களது பெயர்களை மட்டும் குறிப்பிட்டு கூறும் வகையில் யமனை மட்டும் யம தர்மராஜா என்று அவருடைய தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய பொறுப்பையும் சேர்த்து அழைப்பார்கள். அப்படிப்பட்ட வேடம் ஏற்று நடிக்கும் யம தர்மர் யம தர்ம ராஜா அவர்களுக்கு சூடியூர் கடாசபாபதி பிள்ளை ஆசிரியர் அவர்கள் நல்லாசி என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அவரது மாணவர் பி எம் காசிநாதன் ஹார்மோனிஸ்ட் வயல்சேரி அவர்கள் சார்பாக, அவர் குடும்பத்தார் சார்பாக ஐநூறு ரூபாய் அன்பளிப்பு அளிக்கப்படுகிறது.
ஹலோ. இந்த சின்னஞ்சிறிய கலைஞனை வாழ்த்தி எனக்கு பொன்னாடையும் மற்றும் பொருளுதவியும் கொடுத்திட்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து கலை உறவுகளுக்கும் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் எங்களெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வயல்சேரி சுப்பிரமணிய வேளார் அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் எனது குருநாதர் திரு எம் செல்வமணி அவர்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாய்ப்பு முதல் எனக்கு கொடுத்த அன்பு ஆசிரியர் எம் செல்வமணி அவர்களுக்கும் ஆசிரியர் பெருந்தகை திரு கே என் பாலன் அவர்களுக்கும் அன்பு மாமா டி வி ஜெயம் அவர்களுக்கும் சூடியூர் டிஎஸ்ஆர் மோகன் மாமா அவர்களுக்கும் அன்பு மாப்பிள்ளை ஹரிஹரன் அவர்களுக்கும் அன்பு மாப்பிள்ளை ஆனந்தகுமார் கிருஷ்ணகுமார் மற்றும் அனைத்து கலை உறவுகளுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சின்னஞ்சிறு கலைஞனை வாழ்த்தி ஏதேனும் குறைகள் இருந்தால் மன்னித்து வாழ்த்தியருள வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு எனது கலைப்பணியை துவங்குகிறேன்.
விளாச்சேரியைச் சேர்ந்த கார்த்திக் அபர்ணா அருணா குடும்பத்தினர் சார்பாக பொன்னாடை போட்டு கௌரவப்படுத்தப்படுகிறது. பொதும்பு பிரகாஷ் மாமா குடும்பத்தினர் சார்பாக அண்ணனுக்கு நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பு தம்பி பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி.
அன்னதானம் வழங்கிய கார்த்திக் அருணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.